அரங்கத்தின் மேடையிலே அமர்ந்திருக்கிற ஆன்றோர் பெருமக்களுக்கும் முன்னால் அமர்ந்திருக்கிற சான்றோருக்கும் இந்த மதிய பொழுதில் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னெல்லாம் ராஜாக்கள் காலத்தில் நிறைய போட்டிகள்லாம் நடக்கும். விழாக்களில் போட்டிகள்லாம் வைத்து பொன்னும் பொருளும் அணிகலன்களும் ஆடைகளும் அள்ளி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கலைஞர்கள்லாம் ரொம்ப திருப்தியாக வாங்கிட்டு போவான். போகும்போது ஒன்று சொல்லிட்டு போவான், நன்றி மன்னா நன்றி மன்னான்னு. சின்ன வித்தியாசம் இங்கே எல்லாரும் போகும்போது நன்றி ஜின்னா நன்றி ஜின்னான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு மனசு வேணுங்க, எல்லாருக்கும் மனசு வேணும். நம்ம கதை எழுதுகிறோம் கதை எழுதுகிறோம் கட்டுரை எழுதுகிறோம், வீட்டில் மரியாதை இருக்கா? ஊரில் மரியாதை இருக்கா? ஒதுங்க இடம் கிடைக்குதா? இவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்தை பிடிச்சி அவங்கெல்லாம் ஐடியில் வேலை பார்க்குறவங்க, ஜின்னா அவருடைய நண்பர்கள்லாம் தேவையா அவங்களுக்கு? சனிக்கிழமை போய் பாருங்க, இன்னும் நாலு மணிக்கு ஈசிஆர் ரோட்டில் எவனும் போக முடியாது. ஐடியில் வேலை பார்க்குறவன் மட்டும்தான் போவான். எல்லாம் ஹோட்டலில் போய் திங்கிறது, உருள்றது, பிறல்றது எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த ஐடியில் பணிபுரிந்து கொண்டு தன்னுடைய வருமானத்திலும் தன் நண்பருடைய வருமானத்திலும் ஒன்றிணைந்து படைப்பாளிகளுக்கு இப்படி ஒரு நூல்களை வெளியிட்டு பெரிய ஒரு ஆதரவுங்க. ஒதுங்கிறதுக்கே நிழல் கொடுக்க மாட்டான். இன்னொன்று நான் பல மேடைகளில் சொல்கிறது உண்டு, கொக்கோ கோலாவினுடைய கடைசி சொட்டுக்கு கொடுக்கிற மரியாதையை கூட ஒரு மனிதன் சக மனிதனுக்கு கொடுப்பதில்லை இன்றைக்கு. இப்பேற்பட்ட காலகட்டத்தில் ஒரு படைப்பாளிகளுக்கெல்லாம் புத்தகம் போட்டு அவர்களை தொடர்ந்து இயங்க வைக்கிற ஒரு சாதனையை புரிகிற படைப்பு குழுமத்திற்கு ஒரு நீண்ட ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்து நாம் ஆராதிப்போம். அப்புறம் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். இந்த அவையில் அமர்ந்திருக்கிற ஒரு சிலரை பற்றி முக்கியமாக சொல்லணும். யாரையும் தப்பாக சொல்லலை. சிஎம் முத்துன்னு ஒருத்தர் வந்திருக்கார், வேட்டி கட்டிக்கிட்டு நடுப்புற உட்காந்துருக்கார் பாருங்க, இளைத்த தேகம். எங்கள் தஞ்சை மாவட்டத்துடைய மிக அற்புதமான படைப்பாளி. கரிச்சோறுன்னு ஒரு நாவல், மிக அந்த தஞ்சை மாவட்டத்துடைய வண்டல் இலக்கியத்தை, அங்குள்ள விவசாய மக்களுடைய வாழ்க்கையை ரத்தமும் சதி சதையுமாக பதிவு செய்த அற்புதமான படைப்பாளி.
இவரெல்லாம் திருநெல்வேலியில் பிறந்திருந்தா உலக புகழ் பெற்றிருப்பார். ஏன்னா அவங்க தான் ஒருத்தரை ஒருத்தரை என்ன செஞ்சுக்குவாங்க, தப்பாக சொல்லல, அது தேவை. இங்கே தஞ்சை மாவட்டத்தில் அது கிடையாது. இங்கே லீலாலாம் வந்திருக்காங்க தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான படைப்பாளிகளை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு வாழ்நாள் சாதனை விருதுகளை எல்லாம் வழங்குகிற இந்த படைப்பு அரங்கத்தை வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தென்காசியில் ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. அந்த சிவன் கோயிலில் ஒரு கல்வெட்டு என்னன்னா, இந்த கோவிலை கட்டியது யார், இதுக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடத்தியது யார் என்கிற செய்தியெல்லாம் முக்கியமல்ல. எதிர்காலத்தில் இந்த இந்த கோவிலின் மதில் சுவர்களிலிருந்து ஒரு கல் உதிருமானால் அந்த கல்லை எடுத்து அதை இருந்த இடத்திலே வைக்கப் போகிற எதிர்கால கரங்களை இப்பொழுதே நான் வணங்கி மகிழ்கிறேன். இப்படிக்கு பராக்கிரம பாண்டியன் ஒரு கல்வெட்டுங்க. இன்றைக்கு இதை போன்ற ஒரு அற்புதமான பணியை செய்கிற ஜின்னாவையும் எதிர்காலத்தில் இந்த படைப்பு அமைப்பை கொண்டு செலுத்தப் போகிறவர்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.